ஆண்டவரும் இரட்சகரும் சீக்கிரத்தில் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்ராகமங்களின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 25வது வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. இந்த சம்பவத்தை நாம் அனைவரும் நன்றாக அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே இருந்து விடுதலையாகி செங்கடலை கடந்த பின்னதாக வனாந்திரத்திலே அவர்கள் பிரயாணம் செய்கிறார்கள். வனாந்திரத்திலே 3 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் ஜனங்கள் தவிக்கிறார்கள். மாரா என்கிற இடத்திற்கு வந்தபோது அங்கே தண்ணீரை காண்கிறார்கள். அந்த தண்ணீரை அவர்கள் குடிக்க முற்படுகிற போது அவர் அந்த தண்ணீர் குடிக்க கூடாத கசப்பான தண்ணீராய் இருக்கிறது. உடனே ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். மோசே தேவனை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் ஒரு மரத்தை தண்ணீரிலே போடும்படியாய் சொல்லுகிறார். மோசே மரத்தை தண்ணீரிலே போட்டவுடனே அது மதுரமாக தண்ணீராய் மாறிவிட்டது. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நாம் ஏராளமான பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஆண்டவர் மதுரமாய் மாற்றுவதற்கு வல்லமையுடையவராய் இருக்கிறார் என்று அநேக பிரசங்கத்தை நாம் கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் மாராவிலே கசப்பான தண்ணீரை மதுரமாய் மாற்றின அற்புதத்தை மாத்திரம் செய்யவில்லை, கூடவே ஜனங்களிடத்துல இன்னொரு காரியத்தையும் ஆண்டவர் செய்கிறார். மாறா என்றாலே நமக்கு அற்புதம் தான் ஞாபகம் வருகிறது. ஆண்டவர் மாறாவதிலே அற்புதத்தை மாத்திரம் செய்யவில்லை, இன்னொரு காரியத்தையும் செய்கிறார். 25வது வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். மாராவிலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நியாயத்தையும் நியமத்தையும் கட்டளையிடுகிறார். ஆண்டவர் மாராவிலே அற்புதத்தை மாத்திரம் செய்யவில்லை, கூடவே ஜனங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற கட்டளைகளையும் அவர்களுக்கு ஆண்டவர் உபதேசிக்கிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து அவருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்களை நீ கை கொள்ள வேண்டும் என்றும் ஆண்டவர் மாராவிலே ஜனங்களுக்கு உபதேசிக்கிறார். ஆண்டவர் ஜனங்களுக்கு அற்புதத்தை மாத்திரம் செய்கிறவராய் அல்ல, ஜனங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக, ஆண்டவருடைய பார்வையிலே செம்மையானவர்களை செய்கிறவராக ஜனங்கள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஜனங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். அதைத்தான் ஆண்டவர் மாராவிலே அவர்களுக்கு நியமத்தையும் நியாயத்தையும் கட்டளையிடுகிறார். நாம் ஆண்டவரிடத்திலே அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் மாத்திரம் இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவருடைய பார்வைக்கு செம்மையானவர்களை செய்து ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் ஜீவிக்கிறவர்களாயும் நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களாய் நாம் ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மாரநாத்தா, இயேசு வேகம் வருகிறார். ஆமென்.